தங்கமே, நீ இன்று கேட்ட அந்த பறவையின் சத்தம் வெறும் சத்தம் அல்ல, அது உன் ஆன்மாவிற்கு அனுப்பப்பட்ட ஒரு அமைதியான செய்தி. அந்த சத்தம் உன்னை விழிப்பூட்ட, உன் உள்ளத்தை திறக்க, உன் மனதை நெகிழச் செய்ய, உன்னோடு யாரோ அமைதியாக நடந்து உன்னை வழிகாட்டச் சொல்லப்படுகிறது. உலகத்தில் நடக்கும் ஒவ்வொரு இயல்பான நிகழ்வும், ஒவ்வொரு சுவாசமும், ஒவ்வொரு ஒலி கூட ஒரு குறியீடு. அந்த பறவையின் சத்தம் உனக்கு சொல்வது, நீ தனியாக இல்லை, உன்னோடு யாரோ காப்பாற்றும் கரங்களை அமைதியாக விரித்து காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று. நீ அந்த பறவையை கவனித்தாயா? அதன் சிலிர்ப்பான சத்தம் உன் உள்ளே ஒரு நிம்மதியை உண்டாக்கியது. அந்த நிம்மதி யாரோ உன்னோடு இருக்கும் பாதுகாப்பின் அடையாளம். நீ வாழும் பாதையில் ஏற்பட்ட சவால்கள், தடைகள் உன்னை பயத்தில் ஆழமாக கவிழச் செய்யும் போது கூட, அந்த அமைதியான சத்தம் உன் இதயத்தை சாந்தப்படுத்துகிறது. உன் உள்ளத்தில் ஒரு குரல் எழுகிறது, உன்னோடு யாரோ காத்திருக்கிறார்கள், உன்னை விழாமல் நடத்துகிறார்கள், உன் வாழ்நாளை பாதுகாப்புடன் நிரப்புகிறார்கள் என்று. உலகில் நிகழும் ஒவ்வொரு நிகழ்வு மனிதன் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் இயற்கையின் ஒவ்வொரு சத்தமும், பறவைகளின் ஒவ்வொரு கூச்சலும், காற்றின் ஒவ்வொரு அழுத்தமும் உன்னோடு இருக்கும் அந்த அமைதியான சக்தியின் ஒரு சின்னம். நீ அந்த பறவையின் சத்தத்தை கேட்டதன் மூலம் உன் மனம் திறந்துவிட்டது, உன் உள்ளம் அந்த அமைதியான குரலை ஏற்றுக்கொண்டது. நீயும் அறிவதில்லை, உன் வாழ்நாளில் நடந்த சில அதிர்ச்சி தரும் சம்பவங்கள் கூட உன்னை பாதிப்பதற்காக அல்ல, உன்னை வலுவாக்குவதற்காக அமைந்துள்ளன. அந்த சத்தம் உனக்கு சொல்வது, நீ முன்னேற வேண்டும், உன் பயத்தை விட வேண்டும், உன் இதயத்தை திறக்க வேண்டும் என்று. நீதான பாதையில் நடந்த ஒவ்வொரு தடையும், உன் மனதில் தோன்றும் கண்ணீர், சந்தோஷம், சோகங்கள் எல்லாம் உன்னை ஒருவராக்குவதற்கான பயிற்சி. அந்த பறவையின் சத்தம் உன்னை எச்சரிக்கின்றது, உன்னை அறிவுறுத்துகின்றது, உன் மனதை அமைதியாகச் செய்ய கற்றுக் கொடுக்கின்றது. உன் வாழ்க்கை ஒரு நூல், அந்நூலில் ஒவ்வொரு அத்தியாயமும் ஒரு பாடமாகும். அந்த பாடங்கள் உன்னை வலுவானவனாக மாற்றுகின்றன. நீ நினைத்ததை விட நீ பாதுகாப்பில் இருக்கிறாய். உன் சுற்றிலும் நடக்கும் எல்லா நிகழ்வுகளும் உன் மீது அமைதியான கரங்களை விரித்து காத்து கொண்டிருக்கின்றன. பறவையின் சத்தம் உனக்கு இதை சொல்லும் வழி. உன் வாழ்நாளில் எதிர்கொள்ளும் சவால்களை பறவையின் அந்த சத்தம் முன்கூட்டியே அறிவித்தது. உன்னோடு யாரோ அமைதியாக நடந்து உன்னை விழாமல் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை. உன் இதயத்தில் தோன்றும் பயம், உன் மனதில் ஏற்படும் குழப்பங்கள், உன் கண்ணீரில் காணப்படும் தனிமை அனைத்தும் உன்னை ஒருபோதும் தனிமைப்படுத்துவதற்காக அல்ல, உன்னை உயர்த்துவதற்காக, உன்னை வலுப்படுத்துவதற்காக அமைந்துள்ளன.
அந்த அமைதி, அந்த குரல், அந்த பறவையின் சத்தம் உனக்கு சொல்வது, நீ நம்பிக்கை வைத்தால் எல்லா தடைகளும் கடக்கப்படும் என்று. உன் மனம் சோர்வடைந்த தருணங்களில் கூட யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை எழுப்புகிறார்கள். உன் இதயம் கதை சொல்லும்போது யாரோ அதை கவனித்து காத்து கொள்கிறார்கள். உன் மனதில் தோன்றும் அச்சங்கள், கவலை, பிரச்சினைகள் அனைத்தும் உன்னை வலுவாக மாற்றும் வழிகாட்டிகள். பறவையின் சத்தம் உனக்கு கூறுகிறது, உன்னோடு யாரோ இருக்கிறார்கள், உன்னோடு இருப்பவர்கள் உன்னை விழாமல் காத்து கொண்டே இருக்கிறார்கள். நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு நிமிடமும், சந்திக்கும் ஒவ்வொரு தடையும் உன்னோடு நடக்கும் அந்த அமைதியான சக்தியின் விளைவாக உள்ளது. பறவையின் ஒலி உன் மனதை நெகிழச் செய்கிறது, உன் ஆன்மாவை எழுப்புகிறது, உன்னை மீண்டும் நடப்பதற்கும் முன்னேறுவதற்கும் தயாராக்குகிறது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் உன்னை வலுவானவனாக மாற்றும் கருவியாக அமைந்துள்ளது. உன் மனம் சோர்வடைந்த போதும், உன் இதயம் பயத்தில் மூழ்கிய போதும், யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை உயர்த்துகிறார்கள். பறவையின் சத்தம் உனக்கு கூறுகிறது, உன் பயங்களை விடாமல், உன்னை விழாமல் காப்பாற்றுகிறார்கள். உன் வாழ்க்கை முழுவதும் நடந்த ஒவ்வொரு தடையும், ஒவ்வொரு சோதனையும் உன்னோடு நடக்கும் அந்த அமைதியான சக்தியின் விளைவாகவே உள்ளது. உன் இதயத்தில் தோன்றும் துயரமும், உன் மனதில் ஏற்படும் குழப்பமும் உன்னை அழுத்தும் பொழுதிலும், யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை உயர்த்துகிறார்கள். பறவையின் ஒலி உனக்கு சொல்லுகிறது, நீ தனியாக இல்லை, உன்னோடு யாரோ இருக்கிறார்கள், உன்னை பாதுகாக்கிறார்கள், உன்னை விழாமல் வைத்துக்கொள்கிறார்கள். உன் மனம் அமைதியாக இருக்கும் போது உன் ஆன்மா வளர்கிறது, உன் பாதை ஒளியுடன் நிரம்புகிறது. பறவையின் சத்தம் உனக்கு நினைவூட்டுகிறது, உன்னோடு யாரோ இருக்கிறார்கள், உன்னை விழாமல் காத்து கொண்டே இருக்கிறார்கள். உன் வாழ்நாளின் ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு தடையும் யாரோ அமைதியாக உன்னோடு இருக்கின்றனர். நீ உணர்ந்திருக்கலாம், உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு தடையும் உன்னோடு நடக்கும் யாரோ அமைதியான சக்தியின் விளைவாக உள்ளது. உன் பாதையில் நடக்கும் ஒவ்வொரு மாற்றமும் உன்னோடு யாரோ அமைதியாக இருக்கிறார்கள் என்பதை உணர்த்தும் சாட்சியம். உன் மனம் அமைதியாக இருக்கும் போது உன் ஆன்மா வலுப்படுகிறது, உன் பாதை ஒளியுடன் நிரம்புகிறது. நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு நிமிடமும், சந்திக்கும் ஒவ்வொரு தடையும் உன்னோடு யாரோ அமைதியாக நடந்து உன்னை பாதுகாக்கின்றனர். உன் வாழ்க்கை முழுவதும் நடந்த சோதனைகள், துயரங்கள், சந்தோஷங்கள் அனைத்தும் உன்னை வலுப்படுத்தும் கருவிகள். யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை விழாமல் காத்து கொண்டே இருக்கிறார்கள். தங்கமே, உன் வாழ்நாளில் நிகழும் ஒவ்வொரு விஷயமும், ஒவ்வொரு சோதனையும், ஒவ்வொரு தடையும் உன்னை வலுவானவனாக உருவாக்கும் ஒரு பாடமாக இருக்கிறது.
யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை விழாமல் காத்து கொண்டிருக்கிறார்கள். உன் இதயம் சோகத்தில் மூழ்கிய தருணங்களிலும் யாரோ அமைதியாக உன்னோடு இருந்து உன்னை மீண்டும் எழுப்புகிறார்கள். உன் மனம் குழப்பத்தில் இருந்தாலும் யாரோ உன்னை நடக்கச் சொல்லி அமைதியாக வழிகாட்டுகிறார்கள். உன் வாழ்நாளில் நிகழும் ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு பயிற்சி, ஒரு பாடம், ஒரு கற்றல். அந்த பறவையின் சத்தம் உனக்குச் சொல்வது, நீ முன்னேற வேண்டும், உன் பயத்தை விட வேண்டும், உன் இதயத்தை திறக்க வேண்டும், உன் ஆன்மாவை வலுப்படுத்த வேண்டும் என்று. அந்த சத்தம் வெறும் ஒலி அல்ல, அது உன் உயிரின் ஒவ்வொரு நொடியிலும் உன்னை விழாமல் காத்து கொண்ட ஒரு கருவி. உன் மனதில் தோன்றும் பயம், சோகம், குறைகள் அனைத்தும் உன்னை உயர்த்தும் ஒரு குரல். நீ உணர்ந்தாலும் உணராதாலும் யாரோ அமைதியாக உன் அருகில் இருந்து உன்னை காத்து கொண்டே இருக்கிறார்கள். உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு மாற்றமும் உன்னை விழாமல் காத்து கொண்ட யாரோ அமைதியான குரலால் வழிகாட்டப்பட்டது. நீ தனியாக இல்லையென்று நினைக்காத தருணங்களிலும் உன் மனம் சோர்வடைந்தால் கூட யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை எழுப்புகிறார்கள். உன் மனத்தில் ஏற்படும் குழப்பங்களை யாரோ அமைதியாக சமாளிக்கச் சொல்லுகிறார்கள். உன் இதயம் கதை சொல்லும் போது யாரோ அதை கவனித்து காத்து கொள்கிறார்கள். உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு சோதனையும் உன்னோடு நடக்கும் யாரோ அமைதியான சக்தியின் விளைவாகவே உள்ளது. நீ சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை உருவாக்கும் கருவியாக இருக்கிறது. யாரோ அமைதியாக உன்னோடு இருந்து உன்னை பாதுகாக்கின்றனர். உன் மனம் சோர்வடையும் தருணங்களில் கூட யாரோ உன்னோடு இருந்து உன்னை உயர்த்துகிறார்கள். உன் இதயம் கதை சொல்லும் போது யாரோ அதை கவனித்து காத்து கொள்கிறார்கள். உன் வாழ்நாளின் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு தடையும் யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை காத்து கொண்டிருக்கிறார்கள். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பிரச்சினையிலும் ஒவ்வொரு தடையிலும் யாரோ அமைதியாக உன்னோடு இருக்கிறார்கள். நீ மனதில் தோன்றும் பயம், கவலை, குறைகள் அனைத்தும் உன்னை பாதுகாக்கும் அமைதியான சக்தியின் ஒரு பாகம். நீ உணர்ந்தாலும் உணராதாலும் யாரோ அமைதியாக உன் அருகில் இருந்து உன்னை காத்து கொண்டே இருக்கிறார்கள். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் உன்னை உயர்த்தும் பாடமாக அமைந்துள்ளது. நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் சந்திக்கும் ஒவ்வொரு தடையும் உன்னோடு யாரோ அமைதியாக நடந்து உன்னை பாதுகாக்கின்றனர். உன் வாழ்க்கை முழுவதும் நடந்த சோதனைகள், துயரங்கள், சந்தோஷங்கள் அனைத்தும் உன்னை வலுப்படுத்தும் கருவிகள். யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை விழாமல் காத்து கொண்டே இருக்கிறார்கள். உன் மனம் அமைதியாக இருக்கும் போது உன் ஆன்மா வளர்கிறது, உன் பாதை ஒளியுடன் நிரம்புகிறது.
யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை உயர்த்துகின்றனர். உன் வாழ்நாளின் ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு தடையும் யாரோ அமைதியாக உன்னோடு இருக்கின்றனர். உன் வாழ்நாளில் நடந்த ஒவ்வொரு நொடியும், நடந்த ஒவ்வொரு சோதனையும் யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை காத்து கொண்டிருக்கிறது. உன் இதயம் சோகத்தில் மூழ்கிய தருணங்களிலும் யாரோ உன் அருகில் அமைதியாக நின்று உன்னை மீண்டும் எழுப்புகிறார்கள். உன் மனம் குழப்பத்தில் இருந்தாலும் யாரோ உன்னை நடக்கச் சொல்லி அமைதியாக வழிகாட்டுகிறார்கள். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒவ்வொரு தடையும், ஒவ்வொரு சோதனையும் உன்னை உருவாக்கும் கருவியாக அமைந்துள்ளது. நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு பிரச்சினையும், உன் வாழ்க்கையை சோதிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் யாரோ அமைதியாக உன்னோடு இருந்து உன்னை காப்பாற்றுகின்றனர். உன் மனம் சோர்வடையும் தருணங்களில் கூட யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை மீண்டும் உயர்த்துகிறார்கள். உன் இதயம் கதை சொல்லும் போது யாரோ அதை கவனித்து காத்து கொள்கிறார்கள். உன் மனதில் தோன்றும் அச்சங்கள், கவலை, பிரச்சினைகள் அனைத்தும் உன்னை வலுவாக மாற்றும் வழிகாட்டிகள். பறவையின் சத்தம் உனக்கு கூறுகிறது, உன்னோடு யாரோ இருக்கிறார்கள், உன்னோடு இருப்பவர்கள் உன்னை விழாமல் காத்து கொண்டே இருக்கிறார்கள். நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு நிமிடமும், சந்திக்கும் ஒவ்வொரு தடையும் உன்னோடு நடக்கும் அந்த அமைதியான சக்தியின் விளைவாக உள்ளது. பறவையின் ஒலி உன் மனதை நெகிழச் செய்கிறது, உன் ஆன்மாவை எழுப்புகிறது, உன்னை மீண்டும் நடப்பதற்கும் முன்னேறுவதற்கும் தயாராக்குகிறது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் உன்னை வலுவானவனாக மாற்றும் கருவியாக அமைந்துள்ளது. உன் மனம் சோர்வடைந்த போதும், உன் இதயம் பயத்தில் மூழ்கிய போதும், யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை உயர்த்துகிறார்கள். பறவையின் சத்தம் உனக்கு கூறுகிறது, நீ தனியாக இல்லை, உன்னோடு யாரோ இருக்கிறார்கள், உன்னை பாதுகாக்கிறார்கள், உன்னை விழாமல் வைத்துக்கொள்கிறார்கள். உன் மனம் அமைதியாக இருக்கும் போது, உன் ஆன்மா வளர்கிறது, உன் பாதை ஒளியுடன் நிரம்புகிறது. பறவையின் சத்தம் உனக்கு நினைவூட்டுகிறது, உன்னோடு யாரோ இருக்கிறார்கள், உன்னை விழாமல் காத்து கொண்டே இருக்கிறார்கள். உன் வாழ்நாளின் ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு தடையும் யாரோ அமைதியாக உன்னோடு இருக்கின்றனர். நீ உணர்ந்திருக்கலாம், உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு தடையும், உன்னோடு நடக்கும் யாரோ அமைதியான சக்தியின் விளைவாக உள்ளது. உன் பாதையில் நடக்கும் ஒவ்வொரு மாற்றமும் உன்னோடு யாரோ அமைதியாக இருக்கிறார்கள் என்பதை உணர்த்தும் சாட்சியம். உன் மனம் அமைதியாக இருக்கும் போது, உன் ஆன்மா வலுப்படுகிறது, உன் பாதை ஒளியுடன் நிரம்புகிறது. தங்கமே, உன் வாழ்நாளில் நிகழும் ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு தடையும், ஒவ்வொரு சோதனையும் உன்னை வலுவானவனாக மாற்றும் பாடமாக அமைந்துள்ளது.
யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை விழாமல் காத்து கொண்டிருக்கிறார்கள். உன் இதயம் சோகத்தில் மூழ்கிய தருணங்களிலும் யாரோ அமைதியாக உன்னோடு இருந்து உன்னை மீண்டும் எழுப்புகிறார்கள். உன் மனம் குழப்பத்தில் இருந்தாலும் யாரோ உன்னை நடக்கச் சொல்லி அமைதியாக வழிகாட்டுகிறார்கள். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒவ்வொரு மாற்றமும் உன்னை விழாமல் காத்து கொண்ட யாரோ அமைதியான குரலால் வழிகாட்டப்பட்டது. அவை உனக்கு தெரியாமல் இருந்தாலும் அந்த அமைதி உன் இதயத்துடனும் ஆன்மாவுடனும் பேசிக்கொண்டே இருக்கிறது. பறவையின் சத்தம், காற்றின் மெதுவான ஓசை, மரங்களின் ஒளிரும் அடுக்குகள், வானத்தின் வெளிச்சம் அனைத்தும் உன்னோடு பேசும் வகையில் அமைந்துள்ளன. உன் மனம் அதை கேட்க தயாராக இருந்தால் யாரோ உன்னோடு இருப்பதை உணர்வாய். நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு தடையும் உன்னை உயர்த்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள ஒரு பாடம். உன் இதயம் கண்ணீர் போடும்போது கூட யாரோ அமைதியாக உன்னோடு இருந்து உன்னை எழுப்புகிறார்கள். உன் மனம் குழப்பமடைந்த போதும் யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை சரியான பாதையில் வழிகாட்டுகிறார்கள். உன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிகழ்வும் உன்னை விழாமல் காத்து கொண்ட ஒரு கதை. உன் மனதில் தோன்றும் அச்சங்கள், பயங்கள், கவலைகள் அனைத்தும் உன்னை வலுவானவனாக மாற்றும் ஒரு கருவி. அவை உன்னை அழுத்துவதற்காக அல்ல, உன்னை உயர்த்துவதற்காக உருவாக்கப்பட்டவை. பறவையின் சத்தம் உனக்கு நினைவூட்டுகிறது, நீ தனியாக இல்லை, உன்னோடு யாரோ காத்திருக்கிறார்கள், உன்னை விழாமல் வைத்துக்கொள்கிறார்கள் என்று. நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு நிமிடமும், சந்திக்கும் ஒவ்வொரு தடையும் உன்னோடு நடக்கும் அந்த அமைதியான சக்தியின் விளைவாக உள்ளது. பறவையின் ஒலி உன் மனதை நெகிழச் செய்கிறது, உன் ஆன்மாவை எழுப்புகிறது, உன்னை மீண்டும் நடப்பதற்கும் முன்னேறுவதற்கும் தயாராக்குகிறது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் உன்னை வலுவானவனாக மாற்றும் கருவியாக அமைந்துள்ளது. உன் மனம் சோர்வடைந்த போதும், உன் இதயம் பயத்தில் மூழ்கிய போதும், யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை உயர்த்துகிறார்கள். பறவையின் சத்தம் உனக்கு கூறுகிறது, நீ தனியாக இல்லை, உன்னோடு யாரோ இருக்கிறார்கள், உன்னை பாதுகாக்கிறார்கள், உன்னை விழாமல் வைத்துக்கொள்கிறார்கள். உன் மனம் அமைதியாக இருக்கும் போது உன் ஆன்மா வளர்கிறது, உன் பாதை ஒளியுடன் நிரம்புகிறது. பறவையின் சத்தம் உனக்கு நினைவூட்டுகிறது, உன்னோடு யாரோ இருக்கிறார்கள், உன்னை விழாமல் காத்து கொண்டே இருக்கிறார்கள். உன் வாழ்நாளின் ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு தடையும் யாரோ அமைதியாக உன்னோடு இருக்கின்றனர். நீ உணர்ந்திருக்கலாம், உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு தடையும் உன்னோடு நடக்கும் யாரோ அமைதியான சக்தியின் விளைவாக உள்ளது.
உன் பாதையில் நடக்கும் ஒவ்வொரு மாற்றமும் உன்னோடு யாரோ அமைதியாக இருக்கிறார்கள் என்பதை உணர்த்தும் சாட்சியம். உன் மனம் அமைதியாக இருக்கும் போது உன் ஆன்மா வலுப்படுகிறது, உன் பாதை ஒளியுடன் நிரம்புகிறது. உன் வாழ்நாளில் நிகழும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை உயர்த்தும் பாடமாக அமைந்துள்ளது. யாரோ அமைதியாக உன்னோடு இருந்து உன்னை விழாமல் காத்து கொண்டிருக்கிறார்கள். உன் இதயம் சோகத்தில் மூழ்கிய தருணங்களிலும் யாரோ அமைதியாக உன்னோடு இருந்து உன்னை மீண்டும் எழுப்புகிறார்கள். உன் மனம் குழப்பத்தில் இருந்தாலும் யாரோ உன்னை நடக்கச் சொல்லி அமைதியாக வழிகாட்டுகிறார்கள். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்வும் உன்னை விழாமல் காத்து கொண்ட ஒரு கதை. உன் மனதில் தோன்றும் அச்சங்கள், பயங்கள், கவலைகள் அனைத்தும் உன்னை வலுவானவனாக மாற்றும் கருவிகள். அவை உன்னை அழுத்துவதற்காக அல்ல, உன்னை உயர்த்துவதற்காக உருவாக்கப்பட்டவை. பறவையின் சத்தம் உனக்கு நினைவூட்டுகிறது, நீ தனியாக இல்லை, உன்னோடு யாரோ காத்திருக்கிறார்கள், உன்னை விழாமல் வைத்துக்கொள்கிறார்கள் என்று. நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு நிமிடமும், சந்திக்கும் ஒவ்வொரு தடையும் உன்னோடு நடக்கும் அந்த அமைதியான சக்தியின் விளைவாக உள்ளது. பறவையின் ஒலி உன் மனதை நெகிழச் செய்கிறது, உன் ஆன்மாவை எழுப்புகிறது, உன்னை மீண்டும் நடப்பதற்கும் முன்னேறுவதற்கும் தயாராக்குகிறது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் உன்னை வலுவானவனாக மாற்றும் கருவியாக அமைந்துள்ளது. உன் மனம் சோர்வடைந்த போதும், உன் இதயம் பயத்தில் மூழ்கிய போதும், யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை உயர்த்துகிறார்கள். பறவையின் சத்தம் உனக்கு கூறுகிறது, நீ தனியாக இல்லை, உன்னோடு யாரோ இருக்கிறார்கள், உன்னை பாதுகாக்கிறார்கள், உன்னை விழாமல் வைத்துக்கொள்கிறார்கள். உன் மனம் அமைதியாக இருக்கும் போது உன் ஆன்மா வளர்கிறது, உன் பாதை ஒளியுடன் நிரம்புகிறது. பறவையின் சத்தம் உனக்கு நினைவூட்டுகிறது, உன்னோடு யாரோ இருக்கிறார்கள், உன்னை விழாமல் காத்து கொண்டே இருக்கிறார்கள். உன் வாழ்நாளின் ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு தடையும் யாரோ அமைதியாக உன்னோடு இருக்கின்றனர். தங்கமே, உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு பாடமாகும், ஒரு பயிற்சியாகும், ஒரு கற்றலாகும். யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை விழாமல் காத்து கொண்டிருக்கிறார்கள். உன் இதயம் சோகத்தில் மூழ்கிய தருணங்களிலும் யாரோ அமைதியாக உன்னோடு இருந்து உன்னை மீண்டும் எழுப்புகிறார்கள். உன் மனம் குழப்பத்தில் இருந்தாலும் யாரோ உன்னை நடக்கச் சொல்லி அமைதியாக வழிகாட்டுகிறார்கள். உன் வாழ்நாளில் நிகழும் ஒவ்வொரு தடையும் உன்னை உயர்த்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. உன் மனதில் தோன்றும் பயம், அச்சம், கவலை அனைத்தும் உன்னை வலுவானவனாக மாற்றும் கருவிகள்.
அவை உன்னை அழுத்துவதற்காக அல்ல, உன்னை உயர்த்துவதற்காகவே இருக்கின்றன. அந்த அமைதி உன் இதயத்துடனும் ஆன்மாவுடனும் பேசிக்கொண்டே இருக்கிறது. பறவையின் சத்தம், காற்றின் மெதுவான ஓசை, மரங்களின் ஒளிரும் அடுக்குகள் அனைத்தும் உன்னோடு பேசும் வகையில் அமைந்துள்ளன. நீ அந்த அமைதியை உணர்ந்தால் உன் மனம் திறக்கப்படும். உன் இதயம் மெல்லிசையாக அமைதியுடன் குதிக்கும். நீ சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை உருவாக்கும் ஒரு கருவியாக மாறும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் உன்னோடு நடக்கும் யாரோ அமைதியான சக்தியின் விளைவாகவே இருக்கும். நீ தனியாக இல்லையென்று நினைக்காத தருணங்களிலும் உன் மனம் சோர்வடைந்தால் கூட யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை எழுப்புகிறார்கள். உன் மனதில் தோன்றும் குழப்பங்களை யாரோ அமைதியாக சமாளிக்கச் சொல்லுகிறார்கள். உன் இதயம் கதை சொல்லும் போது யாரோ அதை கவனித்து காத்து கொள்கிறார்கள். உன் மனம் சோர்வடைந்த தருணங்களில் கூட யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை உயர்த்துகிறார்கள். பறவையின் சத்தம் உனக்கு சொல்லும், நீ தனியாக இல்லை, உன்னோடு யாரோ இருக்கிறார்கள், உன்னை விழாமல் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று. உன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிகழ்வும் உன்னை பாதுகாப்பில் வைத்துக்கொண்ட ஒரு கதை. உன் மனம் சோர்வடையும் போதும், உன் இதயம் பயத்தில் மூழ்கிய போதும், யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை உயர்த்துகிறார்கள். பறவையின் சத்தம் உனக்கு கூறுகிறது, நீ தனியாக இல்லை, உன்னோடு யாரோ இருக்கிறார்கள், உன்னை பாதுகாக்கிறார்கள், உன்னை விழாமல் வைத்துக்கொள்கிறார்கள். நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு நிமிடமும், சந்திக்கும் ஒவ்வொரு தடையும் உன்னோடு நடக்கும் அந்த அமைதியான சக்தியின் விளைவாக உள்ளது. பறவையின் ஒலி உன் மனதை நெகிழச் செய்கிறது, உன் ஆன்மாவை எழுப்புகிறது, உன்னை மீண்டும் நடப்பதற்கும் முன்னேறுவதற்கும் தயாராக்குகிறது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் உன்னை வலுவானவனாக மாற்றும் கருவியாக அமைந்துள்ளது. உன் மனம் அமைதியாக இருக்கும் போது உன் ஆன்மா வளர்கிறது, உன் பாதை ஒளியுடன் நிரம்புகிறது. பறவையின் சத்தம் உனக்கு நினைவூட்டுகிறது, உன்னோடு யாரோ இருக்கிறார்கள், உன்னை விழாமல் காத்து கொண்டே இருக்கிறார்கள். உன் வாழ்நாளின் ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு தடையும் யாரோ அமைதியாக உன்னோடு இருக்கின்றனர். நீ உணர்ந்திருக்கலாம், உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு தடையும் உன்னோடு நடக்கும் யாரோ அமைதியான சக்தியின் விளைவாக உள்ளது. உன் பாதையில் நடக்கும் ஒவ்வொரு மாற்றமும் உன்னோடு யாரோ அமைதியாக இருக்கிறார்கள் என்பதை உணர்த்தும் சாட்சியம். உன் மனம் அமைதியாக இருக்கும் போது உன் ஆன்மா வலுப்படுகிறது, உன் பாதை ஒளியுடன் நிரம்புகிறது.
உன் வாழ்நாளில் நிகழும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை உயர்த்தும் பாடமாக அமைந்துள்ளது. யாரோ அமைதியாக உன்னோடு இருந்து உன்னை விழாமல் காத்து கொண்டிருக்கிறார்கள். உன் இதயம் கதை சொல்லும் போது யாரோ அதை கவனித்து காத்து கொள்கிறார்கள். உன் மனதில் தோன்றும் அச்சங்கள், கவலை, பிரச்சினைகள் அனைத்தும் உன்னை வலுவாக மாற்றும் வழிகாட்டிகள். பறவையின் சத்தம் உனக்கு கூறுகிறது, உன்னோடு யாரோ இருக்கிறார்கள், உன்னோடு இருப்பவர்கள் உன்னை விழாமல் காத்து கொண்டே இருக்கிறார்கள். நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு நிமிடமும், சந்திக்கும் ஒவ்வொரு தடையும் உன்னோடு நடக்கும் அந்த அமைதியான சக்தியின் விளைவாக உள்ளது. பறவையின் ஒலி உன் மனதை நெகிழச் செய்கிறது, உன் ஆன்மாவை எழுப்புகிறது, உன்னை மீண்டும் நடப்பதற்கும் முன்னேறுவதற்கும் தயாராக்குகிறது. உன் மனம் சோர்வடைந்த போதும், உன் இதயம் பயத்தில் மூழ்கிய போதும், யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை உயர்த்துகிறார்கள். பறவையின் சத்தம் உனக்கு கூறுகிறது, நீ தனியாக இல்லை, உன்னோடு யாரோ இருக்கிறார்கள், உன்னை பாதுகாக்கிறார்கள், உன்னை விழாமல் வைத்துக்கொள்கிறார்கள். உன் மனம் அமைதியாக இருக்கும் போது உன் ஆன்மா வளர்கிறது, உன் பாதை ஒளியுடன் நிரம்புகிறது. பறவையின் சத்தம் உனக்கு நினைவூட்டுகிறது, உன்னோடு யாரோ இருக்கிறார்கள், உன்னை விழாமல் காத்து கொண்டே இருக்கிறார்கள். உன் வாழ்நாளின் ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு தடையும் யாரோ அமைதியாக உன்னோடு இருக்கின்றனர். உன் வாழ்நாளில் நடக்கும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை உயர்த்தும் பாடமாக அமைந்துள்ளது. நீ உணர்ந்திருக்கலாம், உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு தடையும் உன்னோடு நடக்கும் யாரோ அமைதியான சக்தியின் விளைவாக உள்ளது. உன் பாதையில் நடக்கும் ஒவ்வொரு மாற்றமும் உன்னோடு யாரோ அமைதியாக இருக்கிறார்கள் என்பதை உணர்த்தும் சாட்சியம். தங்கமே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை காத்து கொண்டிருக்கிறார்கள். உன் இதயம் சோகத்தில் மூழ்கும் போது கூட யாரோ அமைதியாக உன்னோடு இருந்து உன்னை மீண்டும் எழுப்புகிறார்கள். உன் மனம் குழப்பத்தில் இருந்தாலும் யாரோ உன்னை நடக்கச் சொல்லி அமைதியாக வழிகாட்டுகிறார்கள். உன் வாழ்நாளில் நிகழும் ஒவ்வொரு தடையும் உன்னை உயர்த்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. உன் மனதில் தோன்றும் பயம், அச்சம், கவலை, குறைகள் அனைத்தும் உன்னை வலுவானவனாக மாற்றும் கருவிகள். அவை உன்னை அழுத்துவதற்காக அல்ல, உன்னை உயர்த்துவதற்காக அமைந்துள்ளன. அந்த அமைதி உன் இதயத்துடனும் ஆன்மாவுடனும் பேசிக்கொண்டே இருக்கிறது. பறவையின் சத்தம், காற்றின் மெதுவான ஓசை, மரங்களின் ஒளிரும் அடுக்குகள் அனைத்தும் உன்னோடு பேசும் வகையில் அமைந்துள்ளன.
நீ அந்த அமைதியை உணர்ந்தால் உன் மனம் திறக்கப்படும், உன் இதயம் மெதுவாக அமைதியுடன் குதிக்கும். நீ சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை உருவாக்கும் ஒரு கருவியாக மாறும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் உன்னோடு நடக்கும் யாரோ அமைதியான சக்தியின் விளைவாகவே இருக்கும். நீ தனியாக இல்லை என்று நினைக்காத தருணங்களிலும், உன் மனம் சோர்வடைந்தால் கூட, யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை எழுப்புகிறார்கள். உன் மனத்தில் தோன்றும் குழப்பங்களை யாரோ அமைதியாக சமாளிக்கச் சொல்லுகிறார்கள். உன் இதயம் கதை சொல்லும் போது யாரோ அதை கவனித்து காத்து கொள்கிறார்கள். உன் மனம் சோர்வடைந்த தருணங்களில் கூட யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை உயர்த்துகிறார்கள். பறவையின் சத்தம் உனக்கு சொல்லும், நீ தனியாக இல்லை, உன்னோடு யாரோ இருக்கிறார்கள், உன்னை விழாமல் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று. உன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிகழ்வும் உன்னை பாதுகாப்பில் வைத்துக்கொண்ட ஒரு கதை. உன் மனம் சோர்வடையும் போதும், உன் இதயம் பயத்தில் மூழ்கிய போதும், யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை உயர்த்துகிறார்கள். பறவையின் சத்தம் உனக்கு கூறுகிறது, நீ தனியாக இல்லை, உன்னோடு யாரோ இருக்கிறார்கள், உன்னை பாதுகாக்கிறார்கள், உன்னை விழாமல் வைத்துக்கொள்கிறார்கள். நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு நிமிடமும், சந்திக்கும் ஒவ்வொரு தடையும் உன்னோடு நடக்கும் அந்த அமைதியான சக்தியின் விளைவாக உள்ளது. பறவையின் ஒலி உன் மனதை நெகிழச் செய்கிறது, உன் ஆன்மாவை எழுப்புகிறது, உன்னை மீண்டும் நடப்பதற்கும் முன்னேறுவதற்கும் தயாராக்குகிறது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையும் உன்னை வலுவானவனாக மாற்றும் கருவியாக அமைந்துள்ளது. உன் மனம் அமைதியாக இருக்கும் போது உன் ஆன்மா வளர்கிறது, உன் பாதை ஒளியுடன் நிரம்புகிறது. பறவையின் சத்தம் உனக்கு நினைவூட்டுகிறது, உன்னோடு யாரோ இருக்கிறார்கள், உன்னை விழாமல் காத்து கொண்டே இருக்கிறார்கள். உன் வாழ்நாளின் ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு தடையும் யாரோ அமைதியாக உன்னோடு இருக்கின்றனர். நீ உணர்ந்திருக்கலாம், உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு தடையும் உன்னோடு நடக்கும் யாரோ அமைதியான சக்தியின் விளைவாக உள்ளது. உன் பாதையில் நடக்கும் ஒவ்வொரு மாற்றமும் உன்னோடு யாரோ அமைதியாக இருக்கிறார்கள் என்பதை உணர்த்தும் சாட்சியம். உன் மனம் அமைதியாக இருக்கும் போது உன் ஆன்மா வலுப்படுகிறது, உன் பாதை ஒளியுடன் நிரம்புகிறது. உன் வாழ்நாளில் நிகழும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை உயர்த்தும் பாடமாக அமைந்துள்ளது. யாரோ அமைதியாக உன்னோடு இருந்து உன்னை விழாமல் காத்து கொண்டிருக்கிறார்கள். உன் இதயம் கதை சொல்லும் போது யாரோ அதை கவனித்து காத்து கொள்கிறார்கள். உன் மனதில் தோன்றும் அச்சங்கள், கவலை, பிரச்சினைகள் அனைத்தும் உன்னை வலுவாக மாற்றும் வழிகாட்டிகள். பறவையின் சத்தம் உனக்கு கூறுகிறது, உன்னோடு யாரோ இருக்கிறார்கள், உன்னோடு இருப்பவர்கள் உன்னை விழாமல் காத்து கொண்டே இருக்கிறார்கள்.
நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு நிமிடமும், சந்திக்கும் ஒவ்வொரு தடையும் உன்னோடு நடக்கும் அந்த அமைதியான சக்தியின் விளைவாக உள்ளது. பறவையின் ஒலி உன் மனதை நெகிழச் செய்கிறது, உன் ஆன்மாவை எழுப்புகிறது, உன்னை மீண்டும் நடப்பதற்கும் முன்னேறுவதற்கும் தயாராக்குகிறது. உன் மனம் சோர்வடைந்த போதும், உன் இதயம் பயத்தில் மூழ்கிய போதும், யாரோ அமைதியாக உன்னோடு நடந்து உன்னை உயர்த்துகிறார்கள். பறவையின் சத்தம் உனக்கு கூறுகிறது, நீ தனியாக இல்லை, உன்னோடு யாரோ இருக்கிறார்கள், உன்னை பாதுகாக்கிறார்கள், உன்னை விழாமல் வைத்துக்கொள்கிறார்கள். உன் மனம் அமைதியாக இருக்கும் போது, உன் ஆன்மா வளர்கிறது, உன் பாதை ஒளியுடன் நிரம்புகிறது. பறவையின் சத்தம் உனக்கு நினைவூட்டுகிறது, உன்னோடு யாரோ இருக்கிறார்கள், உன்னை விழாமல் காத்து கொண்டே இருக்கிறார்கள். உன் வாழ்நாளின் ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு தடையும் யாரோ அமைதியாக உன்னோடு இருக்கின்றனர். உன் வாழ்நாளில் நடக்கும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை உயர்த்தும் பாடமாக அமைந்துள்ளது. நீ உணர்ந்திருக்கலாம், உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு தடையும், உன்னோடு நடக்கும் யாரோ அமைதியான சக்தியின் விளைவாக உள்ளது. உன் பாதையில் நடக்கும் ஒவ்வொரு மாற்றமும் உன்னோடு யாரோ அமைதியாக இருக்கிறார்கள் என்பதை உணர்த்தும் சாட்சியம். உன் மனம் அமைதியாக இருக்கும் போது, உன் ஆன்மா வலுப்படுகிறது, உன் பாதை ஒளியுடன் நிரம்புகிறது. உன் வாழ்நாளில் நிகழும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை உயர்த்தும் பாடமாக அமைந்துள்ளது. யாரோ அமைதியாக உன்னோடு இருந்து உன்னை விழாமல் காத்து கொண்டிருக்கிறார்கள்.